அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசியலமைப்பு முகவுரை 22 பாகங்கள், 395 சட்டப்பிரிவுகள் மற்றும் 8 அட்டவணைகளை கொண்டது இந்திய அரசியலமைப்பு. 1949ஆம் ஆண்டு நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த நாளை தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறோம். பிரேம் பெஹாரி நரீன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலி பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகளாக இடம்பெறுவது உலகிலுள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானதாக கருதப்படுகிறது. இதன் பெரும்பாலான கருத்துக்கள் பல்வேறு நாடுகளின் அரசியலமைப்புகளிலிருந்து பெறப்பட்டவை. இது நெகிழா தன்மை கொண்டதாகவும் நெகிழும் தன்மை கொண்டதாகவும் உள்ளது. கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை மத்திய மாநில அரசுகள் ஏற்படுத்துகிறது. இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக ஆக்குகிறது. சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. உலகளாவிய வயது வந்தோர் வாக்குரிமையை அறிமுகப்படுத்தியதோடு 18 வயது நிரம்பிய குடிமக்கள் அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி வாக்குரிமையை இது வழங்குகிறது. முகவரை பிரியாம்பல் என்ற சொல் அரசியலமைப்பிற்கு அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது. இது அரசியலமைப்பின் அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. இது பெரும் மதிப்புடன் அரசியலமைப்பின் திறவுகோல் என குறிப்பிடப்படுகிறது. 1947ஆம் ஆண்டு ஜனவரி 22ஆம் நாள் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பின் முகவரை அமைந்திருக்கிறது. முகவரியானது 1976ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. அதன்படி சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற 3 புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டன. இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பின் முகவரை தொடங்குகிறது. இதிலிருந்து இந்திய மக்களே இந்திய அரசியலமைப்பின் ஆதாரம் என நாம் அறியலாம். இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பின் முகவரை கூறுகிறது. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதே இதனுடைய நோக்கமாகும். 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கங்களாக ஆயின. இந்திய அரசியலமைப்பின் முகவரியில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. குடியுரிமை.
சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்னும் லத்தீன் சொல்லில் இருந்து பெறப்பட்டதாகும். இதன் பொருள் ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதாகும். இந்திய அரசியலமைப்பு இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஒற்றை குடியுரிமையை வழங்குகிறது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 1 சட்டப்பிரிவுகள் 5 11 வரை குடியுரிமை பற்றி விளக்குகிறது. குடியுரிமை சட்டம் 1955. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின் 1955 இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டம் குடியுரிமை பெறுதல் மற்றும் குடியுரிமை இழத்தல் ஆகியன பற்றி விளக்குகிறது. இந்த சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் 8 முறை திருத்தப்பட்டுள்ளது. குடியுரிமை பெறுதல். குடியுரிமை சட்டம் 1955 படி ஒருவன் கீழ்காணும் ஏதேனும் ஒரு முறையில் குடியுரிமைகளை பெற முடியும். பிறப்பின் மூலம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26 அன்றோ அல்லது அதற்கு பின் பிறந்த ஒரு இந்தியாவின் குடிமகனாக மாறலாம். நன்றி. இதில் தேர்வுக்கு வரக்கூடிய வினாக்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, எவ்வளோ பாகங்கள் இருக்குது அப்படின்னு கேட்கலாம். 22, சட்டப்பிரிவுகள் 395, அட்டவணைகள் 8. 1949 நவம்பர் 26 அரசியலமைப்பு இந்திய அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 50 ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. அந்த நாளை தான் குடியரசு தினமாக கொண்டாடுறாங்க. இதை வினாக்களாக கேட்கலாம். அடுத்தது, இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம் பிகாரி நரீன் ரைஜரா அவர்கள். அதே மாதிரி அரசியலமைப்பில் இதில் ஏதாவது ஒரு வினாக்கள் கேட்கலாம். என்ன கேட்கலாம்? உலகில் எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விட மிக நீளமானது எது அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம்தான். நெகிழும் தன்மை கொண்டது, கூட்டாட்சி முறை கொண்டது, இந்த மாதிரி சமய சார்பற்ற நாடாக மாற்றுகிறது, நீதித்துறையை சுதந்திரமான நிலையில் வைத்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வினாக்கள் கேட்கலாம். இதில் கூட கேட்கலாம், அரசியலமைப்பின் திறவுகோல் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா இந்த முகவுரை அதை தான் சொல்கிறாங்க. பிரையாம்பல் இது எந்த அறிமுகம் அல்லது முன்னுரை என்பதை குறிக்கிறது. இதுதான் அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுகிறது. அதே போல் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1947 ஜனவரி 22 இந்திய அரசியல் நிர்ணய சபையால் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்படி வினாக்கள் கேட்கலாம். எந்த வருஷம், யார் அப்படின்னு கேட்கலாம். அது ஜவஹர்லால் நேருவினுடைய குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் இது முகவுரை அமைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முகவுரையானது 1976 அன்று 42வது சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. அது அடுத்த வினாக்கள் இப்படி கேட்கலாம். எப்போ வந்து 1976இல் எத்தனாவது சட்ட திருத்தம்? 42வது. இதில் என்ன திருத்திருக்கிறாங்க? சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற 3 புதிய சொற்கள் இதில் சேர்த்துருக்குறாங்க. இது என்னென்ன சொற்கள் சேர்த்தாங்க அப்படின்னு வினாக்கள் கேட்கலாம். இந்திய மக்களாகிய நாம் என்ற சொற்களுடன் இந்திய அரசியலமைப்பு முகவுரை தொடங்குகிறது. எப்படி தொடங்குறதுன்னு கேட்கலாம். அதே போல் இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நமது அரசியலமைப்பினுடைய முகவரி சொல்லுகிறது. இதை வினாக்களாக கேட்கலாம். இந்திய அரசியல் குடிமக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பை தருகிறது. இது சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பை வழங்குவது எது அப்படின்னா நம்மளுடைய அரசியலமைப்பு தான். 1979இல் 1789இல் பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய முழக்கங்கள் எழுப்பியது எந்த வருஷம் அப்படின்னு கேட்கலாம். குடியுரிமை பற்றி கேட்கலாம். சிட்டிசன் அப்படிங்கிற சொல் எந்த சொல்? லத்தீன் சொல். எந்த இது கேட்கலாம். அது முதல்ல அந்த சொல்லுக்கு பொருள் என்ன? நகர அரசியல் வசிப்பவர் என்று பொருளாகும். பகுதி 1 சட்டப்பிரிவு 5லிருந்து 11 வரை குடியுரிமை பற்றி சொல்லுது. குடியுரிமை சட்டம் எப்போ அப்படின்னு கேட்கலாம். 1955 குடியுரிமை சட்டமாகும். இதன்படி ஒரு குடியுரிமையை எப்படி பெறணும் அப்படிங்கிறத இந்த சட்டம் சொல்லுது. இதிலிருந்து வினாக்கள் கேட்கலாம். நன்றி, வணக்கம்.
நான் எல்லா வீட்லையுமே சார்ஜ் இல்லை.